ஒரு மாமர நிழல் ஓரம் திருமாமணல் உருவாகி உமை அணைக்க அருளளிக்கும் ஏகம்பனே. ஒரு மாமர நிழல் ஓரம் திருமாமணல் உருவாகி உமை அணைக்க அருளளிக்கும் ஏகம்பனே. ஓரைந்து முகமுடனே மூவைந்து விழியுடனே ஓங்கி நின்று தாங்குகின்ற காமபீட்டனே.
Hi friends, welcome to my channel Kalyani vlogs and cooking. இன்றைக்கி வெண்டைக்காயும் கத்திரிக்காயும் வச்சு ஒரு புளிக்குழம்பு தான் வைக்க போகிறேன். அதுக்கு கடாயில் ஒரு 4 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி வெண்டைக்காய் 5 நிமிஷம் வதக்கிட்டேன். வதக்கிட்டு திரும்ப கத்திரிக்காயும் போட்டு ஒரு 10 நிமிஷம் வதக்கி வச்சுருக்கேன். இப்போ மஞ்சட்டியில் எப்படி குழம்பு வைக்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு சின்ன வெங்காயம் ஒரு 10-15 சின்ன வெங்காயம், 7-8 பல் பூண்டு, ஒரு 2 தக்காளி வெட்டி வச்சுருக்கேன். எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். பாருங்க, மஞ்சட்டியில் ஒரு 4 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். எண்ணெய் காயட்டும். தாளிக்கிறதெல்லாம் போட்டுக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் வெந்தயம். புளிக்குழம்புக்கு வெந்தயம் போட்டிங்கன்னா வாசமாக இருக்கும். கொஞ்சமாக உளுந்து அரை ஸ்பூன், சோம்பு ஒரு 1/4 ஸ்பூன், ஜீரகம் 1/4 ஸ்பூன் போடணும். நல்லா வெடிக்கட்டும். அந்த பெருங்காயம் போட்டுக்குவோம். மஞ்சட்டிங்கிறதுனால இந்த மரக்கரண்டி போட்டிருக்கேன். பாருங்க, செவந்துருச்சு பருப்பெல்லாம். அந்த வெங்காயமும் பூண்டு தக்காளி எல்லாம் போட்டுக்கலாம். கருவேப்பிலையும் கொஞ்சம் போட்டுக்கலாம். பெருங்காயம் போட்டுக்குவோம். ஒரு 1/4 ஸ்பூன் பெருங்காயம் போட்டிருக்கேன். நல்லா வதங்கட்டும். தக்காளி நல்லா வதங்கணும். கொஞ்சமாக தூளுப்பு போட்டுக்கிறேன். ஏற்கனவே உப்பு புளி ஊற வச்சுருக்கேன். தக்காளியும் வெங்காயம் வதங்குறதுக்காக போட்டுக்கிறேன். இதில் இந்த அளவு புளி வச்சுருக்கேன். கொஞ்சம் தான் வச்சுக்க போகிறேன் குழம்பு. இந்த அளவு புளியும் ஒரு அரை ஸ்பூன் கல்லுப்பும் ஒரு டம்ளர் தண்ணியில் ஊற வச்சுருக்கேன். அதை கரைச்சிக்கலாம்.
நல்லா விட்ட கரைச்சிக்குவோம். இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றணும். வெந்நீரில் ஊற வச்சுருவேன். அப்போ தான் புளி நல்லா கரைக்க வரும். காலையில் எந்திரிக்கவுமே பருப்பு என்ன வெஞ்சனம்னு யோசித்து ஊற வச்சுருவேன் எல்லாத்தையும். அப்படின்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் சமைக்கிறதுக்கு. பாருங்க, தக்காளி வெங்காயம் வதங்கிருச்சு. நம்ம இப்போ இந்த கடாயில் வதக்கணும்ல வெண்டைக்காய் கத்திரிக்காய் அதையும் போட்டு ஒரு 5 நிமிஷம் வதக்கிக்குவோம். இது அரை வேக்காடு வெந்துருச்சு ஏற்கனவே. இதில் நிறைய எண்ணெய் இருக்கனால இந்த புளித்தண்ணியை இதில் ஊற்றி அதில் ஊற்றிக்குவோம். கொஞ்சம் வதங்கட்டும் எண்ணெயில். அப்போ தான் குழம்பு இப்படி தனியாக வச்சிங்கன்னா தான் நல்லாயிருக்கும். புளி தண்ணியை அதில் ஊற்றி வடிகட்டி ஊற்றிக்குவோம். பாருங்க, அந்த புளியில் நிறைய டஸ்ட் இருக்குது, அதுக்கு தான் வடிகட்டி ஊற்றிக்கணும். ஒரு அரை டம்ளர் இந்த புளிச்சக்கையை கரைச்சி இன்னும் கொஞ்சம் இருக்கிற புளியும் கரைச்சி அதில் ஊற்றிக்கலாம். மிளகா பொடியை போட்டு ஊற்றி விட்ருவோம். அது பாட்டு கொதித்து வேகட்டும். வடிகட்டிக்கிறேன். கொஞ்சம் புது புளியும் கொஞ்சம் பழைய புளியுமா கலந்து போட்டேன். கடைப்புளி கொஞ்சம் மண் நிறைய இருக்கிறதுனால வடிகட்டி பாருங்கள் எவ்வளோ தூசி இருக்குது. வடிகட்டி ஊற்றிக்கோங்க. பாருங்க, 5 நிமிஷம் வதங்கிருச்சு. ஏற்கனவே 10 நிமிஷம் வதக்கிட்டோம். அந்த மஞ்சள் பொடி ஒரு 1/4 ஸ்பூன் போட்டுக்கிறேன். சாம்பார் பொடி 1 ஸ்பூனு, மேல் பொடி 2 ஸ்பூன் போட்டுக்குவோம். அப்போ தான் குழம்பு திக்காக வரும். சாம்பார் பொடி 1 ஸ்பூன் போட்டுக்கிறேன். இந்த ஸ்பூனால் 1 ஸ்பூன் போட்டுக்கிறேன். மேல் பொடி 2 ஸ்பூன் போட்டுக்குவோம். மேல் பொடி 2 ஸ்பூன் போட்டுக்குவோம். அப்போ தான் குழம்பு நல்லா திக்காக இருக்கும். ஒரு அரை ஸ்பூன் கூட போட்டுக்கிறேன். 2.5 ஸ்பூன் போட்டேன். ஒரு கிண்டி கிண்டிட்டு இந்த புளித்தண்ணியை ஊற்றிக்கலாம். புளித்தண்ணியை ஊற்றிக்குவோம்.
கொஞ்சம் நல்லா கொதித்து வேகட்டும். அதில் கொஞ்சம் எண்ணெய் இருக்குது, கொஞ்சம் சுடு தண்ணி ஊற்றி கழுவி ஊற்றிக்கிறேன். பாருங்க, சுடு தண்ணி அதில் ஊற்றிட்டோம்னா கொஞ்சம் இந்த எண்ணெயெல்லாம் வந்துடும் குழம்புக்கு. நல்லா கொதித்து வேகட்டும், நான் காமிக்கிறேன் இறக்கையில். கடைசியாக கொஞ்சம் வெல்லம் போடணும், இல்லைன்னா நாட்டு சர்க்கரை போட்டுக்கலாம், காமிக்கிறேன். கொஞ்சம் வேகட்டும். உப்பு புளி போதுமானு பார்த்துக்கோங்க, பத்தாட்டி சேர்த்துக்கலாம். பாருங்க, நாட்டு சர்க்கரை ஒரு ஸ்பூன் நிரம்ப போட்டுக்கிறேன். 1.5 ஸ்பூன் கொஞ்சம் போட்டுக்கிறேன். போட்டேன். அப்போ தான் இந்த குழம்பு நல்லாயிருக்கும். இது நல்லா வேகட்டும், நான் காமிக்கிறேன். கடைசியாக வத்தொட்டி காமிக்கிறேன். ஒரு 10 நிமிஷம் 15 நிமிஷம் ஆகும். தனியாக தான் வைக்கணும், காமிக்கிறேன் நான். பாருங்க, கத்திரிக்காயும் வெண்டைக்காயும் புளிக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நான் இன்றைக்கி மஞ்சட்டியோடு தான் வச்சுக்க போகிறேன். உப்பு புளியெல்லாம் போதும், பார்த்துட்டேன். காரமெல்லாம் கரெக்டாக இருக்குது. இந்த அளவு திக்கு இருக்கணும், திக்னஸ்ஸு. கத்திரிக்காய் வெண்டைக்காயெல்லாம் வெந்துருச்சு. நீங்கள் கையில் எடுத்து பார்த்தா தெரியும், கரண்டியில் நல்லா வெந்துருச்சு. நான் இதில் வச்சுக்கிறேன். 4 கருவேப்பிலை மட்டும் போட்டுக்கிறேன். பாருங்க, குழம்பு ரெடி ஆயிடுச்சு. கத்திரிக்காயும் வெண்டைக்காயும் புளிக்குழம்பு இது போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். உங்கள் லைக் அண்ட் கமெண்ட்ஸாக ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் மஞ்சட்டியோடு தான் இன்றைக்கி வச்சுக்க போகிறேன்.